ஜல்லிக்கட்டு போட்டி நடத்த தனக்கு அனுமதி கிடைத்தால் கண்டிப்பாக நடத்துவேன் என நடிகர் கார்த்தி தெரிவித்துள்ளார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் நடைபெறும் செம்பொழிவில் திருவிழாவை காண நடிகர் கார்த்தி வருகை தந்தார். அப்போது பேசிய அவர் ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி கிடைத்தால் கண்டிப்பாக நடத்துவேன் என தெரிவித்தார். மேலும் கிராமத்தில் வாழ்வது மிகவும் பிடிக்கும் என கூறிய அவர் விவசாயிகளை போற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
ஜல்லிக்கட்டுக்கு ஏகப்பட்ட லைசன்ஸ் வாங்கணும். ஆனா வாங்கினா நிச்சயமா எல்லா காளையும் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க.
அடடே
சென்னையில என் காலை ஓடணுங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். இவர்கிட்ட சொன்னா அதுவும் ஏற்பாடு பண்ணாலும் பண்ணுவாரு.
சூப்பர்ண்ணே. நாங்களும் இது ஒரு ஆசையாக தான் நினைக்கிறோம். கண்டிப்பா என்ன அப்படின்னா
ஆக்சுவலா நான் வந்து ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. படத்துல நடிக்கிறப்ப தான் நாங்க போய் ஆக்சுவலா ஷூட் பண்ணும்போது நான் நின்று பார்த்தேன். அது உண்மையா வேற ஒரு, அது ஒரு பிரமாதமான ஒரு விஷயம். அது ஒரு பிரமாதமான விஷயம்.
ஜப்பானின் அடுத்த பிரதமராக முன்னாள் அமைச்சர் ஷிகெரு இஷிபா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஜப்பான் பிரதமராக இருந்த ஃபிமியோ கிஷிடோ நிதி முறைகேடு புகாரில் சிக்கியதால் பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து அடுத்த பிரதமரை தேர்வு செய்வதற்காக லிபரல் கட்சி எம்பிக்கள் கூட்டம் டோக்கியோவில் நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஷிகெரு இஷிபா 215 உறுப்பினர்களின் ஆதரவுடன் அடுத்த பிரதமராக தேர்வானார். அவர் வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி பதவியேற்க உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஷிகெரு இஷிபாவை எதிர்த்து போட்டியிட்ட சனே தகைச்சி என்ற பெண் எம்பி 194 வாக்குகள் பெற்று வெற்றி வாய்ப்பை தவறவிட்டார். ஒருவேளை சனே தகைச்சி வெற்றி பெற்றிருந்தால் ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் என்ற பெருமையை தட்டிச் சென்றிருப்பார்.